வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் எக்கச்சக்கமான நீங்கள் அதிகமானோர் எதிர்பார்க்குற ஹெல்பர், லேபர், செக்யூரிட்டி தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகள் பார்க்க போகிறோம். இன்னைக்கு டேட்டில் பார்த்தீங்கன்னா 250 கம்பெனியில் வேலை வாய்ப்பு ரெடியாக இருக்குது. அதில் என்னென்ன வேலை வாய்ப்பு உங்களுக்கு மேட்சாக இருக்குது அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ 250 கம்பெனியில் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் வருது இல்லைங்க 250 கம்பெனி. இதில் ஹெல்ப்பரில் 17 கம்பெனியில் இருக்குது. இன்னைக்கு டேட்டில் ஹெல்ப்பரில் 17 கம்பெனியில் இருக்குது. எந்தெந்த நிறுவனத்தில் தங்குற இடத்தோட ஹெல்ப்பர் இருக்குது அப்படிங்கிறத இப்போ பாருங்க. பழனி ஆண்டவர் ஏஜென்சிஸ்ன்னு சொல்லி ஹெல்ப்பர் இருக்கு. தங்குற இடத்தோட 16,000லேருந்து 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு வேணும், பாதுகாப்பான வேலை வாய்ப்பாக இருக்கணும், உணவு நல்லா இருக்கணும், ரூம் நல்லா இருக்கணும் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஜிவிஎஸ்ல எல்லா பெரிய பெரிய நிறுவனங்கள், ஜிவிஎஸ்ல வர்ற வேலை வாய்ப்பெல்லாம் இஎஸ்ஐ பிஎஃப்ஓ இருக்கிற நிறுவனங்கள் இதில் நிறைய. இப்போ வீடியோவில் சொல்ற எக்கச்சக்கமான தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு மேட்ச் ஆகும். அதில் ஒன்று தான் பழனி ஆண்டவர் ஏஜென்சிஸ். அடுத்து பாருங்க, நிறைய பெட்ரோல் பங்க்ல வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. அடிஸ்டா petrol bunk, CTC bus stop, room இருக்கு. 16,000லேருந்து 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. நீங்க பெட்ரோல் பங்க் ஆப்ரேட்டரா இருந்தா 16,000 ரூபாய் உறுதியா வாங்கிக்கலாம். இல்ல நான் ஹெல்ப்பருங்க, இல்ல ஃப்ரெஷருங்க, எனக்கு கற்றுக் கொடுத்தா பழகிக்குவேன் அப்படின்னா 12,000லேருந்து 13,000. இல்லைங்க 3 வருஷம் 4 வருஷம் நான் பெட்ரோல் பங்க்ல தான் இருக்கிறேன் அப்படின்னா 20,000 கூட கொடுப்பாங்க. அடிஸ்டா petrol bunk, CTC bus stop, தங்குற இடத்தோட ஹெல்ப்பர், பெட்ரோல் பங்க் ஆப்ரேட்டர் வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, இது வந்து லேபிள் கம்பெனியில விக்டோரியன் இம்ப்ரெஷன் லேபிள் கம்பெனியில ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு. கே செட்டிப்பாளையம், தாராபுரம் ரோடு, தங்குற இடத்தோட. இது வந்து பாத்தீங்கன்னா காம்பேக்டிங் யூனிட் ஸ்ரீ சக்கரான்னு சொல்லி வெள்ளியங்காடு பகுதி, தங்குற இடத்தோட காம்பேக்டிங் யூனிட்ல சம்பளம் 22,000 வரைக்கும் கொடுப்பாங்க. அடுத்து ஹாசினி ஃபேஷன்ல இருக்குது, மாகாளியம்மன் ட்ரேடர்ஸ்ல இருக்குது. இது எல்லாமே ஹெல்ப்பருக்கு இருக்கிற வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, உங்களுக்கு செக்யூரிட்டி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு கேட்டிருப்பீங்க. செக்யூரிட்டிக்கு எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அயனிங் மாஸ்டர், நிறைய பேர் அயனிங் மாஸ்டரா இருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஷிஃப்ட்டுக்கு நல்ல சம்பளத்தோட கம்பெனி ஷிஃப்ட்ல வேலை செய்யணும்னாலும் சரி, பீஸ் ரேட்ல வேலை செய்யணும்னாலும் சரி, அயனிங் மாஸ்டருக்கு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு தங்குற இடத்தோட. திருப்பூர் வார்சா இன்டர்நேஷனல்ல 10 அயனிங் மாஸ்டருக்கு மேல தேவைப்படுது. கான்ட்ராக்டர் வந்தாலும் கால் பண்ணலாம். பீஸ் ரேட்டுக்கு செய்யணுங்கிறவங்களும் கால் பண்ணலாம். கால் பண்ண வேண்டிய நம்பர் 9629222277. அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு SECURITY இப்போ வருது பாருங்க. ஸ்ரீ சக்ரான்னு சொல்லி SECURITY கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிட்ட 22,000 சம்பளம். குரலகம் ரெஸ்டாரண்ட் SECURITY இருக்குது, சீனிவாசா தேட்டர் கிட்ட 20,000 சம்பளம். கேடி கார்பரேஷன் பல்லர் ரோட்ல அருள்புரத்தில் 18,000 சம்பளம். பெஸ்ட் நிட் பினிஷர்ஸ்ல இருக்கு, A1 டெக்ஸ் ப்ராசஸ்ல இருக்கு. இதெல்லாம் செக்யூரிட்டிக்கு தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகள். இதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் வீட்டு வேலை இந்த மாதிரி கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு இருக்கிற வேலை வாய்ப்பெல்லாம் பாருங்க. டிரைவருக்கு பாருங்க, டிரைவருக்கு வந்து எஸ்ஆர் ட்ரேடர்ஸ்ல டிரைவர் பேட்ச் இருக்குது. டாப் லைட் பிரான்ச்ல டிரைவர் பேட்ச் இருக்குது. இதெல்லாம் டிரைவருக்கு இருக்கிற வேலை வாய்ப்பு டிரைவர் பேட்ச்ல. அதுவோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமையல் வேலை, சமையல் வேலை இப்ப ஸ்கிரீன்ல வருது பாருங்க. யுவராணி டெக்ஸ்டைல் இந்த நிறுவனத்துல சமையல் வேலைக்கு இருக்குது. சின்னச்சாமியார் ஸ்கூல் கிட்ட Kongu main road, room food தங்குற இடத்தோட 17,000 21,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க டிரைவர் ஹெவி. டிரைவர் ஹெவிக்கு வந்து ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ்ன்னு சொல்லி அவனாசி கிட்ட 26,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து driver LMV, driver LMV super good ஸ்ட்ரீட்ஸ்ன்னு சொல்லி சந்தப்பேட்டை கிட்ட 21,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. எம்டிக்கு பர்சனல் டிரைவர். இப்போ நம்ம வீடியோல சொன்ன எல்லா விதமான வேலை வாய்ப்பும் இன்னும் எக்கச்சக்கமான நிறுவனங்கள்ல இருக்குது. கால் பண்ணுங்க. கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் அதிகபட்சம் 2 நாட்கள்ல நீங்க வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அதுதான் ஜிவிஸோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் எக்ஸ்க்ளூசிவா உங்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கான ஹெச்ஆர் இருக்காங்க. 9629222277 காலையில் 10 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் இலவசமாக கால் பண்ணி கம்பெனி நம்பர் வாங்கிட்டு 2 நாட்களில் நீங்கள் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.